வணக்கம் அக்கா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மீன்னு பார்த்தீங்கன்னாக்கி கோழி அமரில் பார்த்துடுங்க. இந்த மீனுக்கு பேர். இது நான் அம்மைக்கு வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மை வீட்டில் ஒரு ஆண்டி வந்து ரெகுலராக கொண்டு வருவாங்க, அவியலாக தந்தாவ. இதுக்கு வாய் வந்து கொஞ்சம் ரொம்ப ஊசி போல் நீளமாக இருக்கும் பார்த்துடுங்க. மீனை பெருசாக தான் இருக்கும். அப்போ நான் அந்த அக்காட்ட கேட்டேன், ஏன் இப்படி இருக்குது சின்னதாக இருக்குன்னு கேட்டது. அவிய சொன்னாவ, இதில் ரெண்டு டைப் உண்டு பிள்ளையே அப்படின்னு சொன்னாவ. அந்த வாயில் இருந்தெல்லாம் அவியலாக உடச்சி தந்தாவ. அது வந்து கவர் கவருக்குள்ளே நம்ம போட்டு வைக்கிறதுல கவரெல்லாம் கிழிச்சிடும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு சொன்னாவ பார்த்துடுங்க. அடுத்து அந்த செவலெல்லாம் வெட்டி தள்ளிட்டு கழுவிட வேண்டியதான். நான் இதுவரை வந்து அப்படி இது வாங்கினதும் இல்லை, கழுவுனதும் இல்லை பார்த்துடுங்க. ஆனால் அந்த மேலே வந்து அந்த இது இருக்குது பற்றில, செவ்வளோ வந்து ரொம்ப ஹார்டாக இருந்து பார்த்துடுங்க. நான் விரலை வச்சு ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு மாதிரி சால மீனுக்கெல்லாம் நம்ம அந்த விரலை வச்சு நவரை வச்சு இலக்கி விட்டோனாலே வந்துடுமா. ஒரு மொதல் மீனுக்கு கொஞ்சம் நல்லா கஷ்டமாக இருந்து பார்த்துடுங்க. நல்லா ட்ரை பண்ணி பார்த்தேன், அதை இழக்கவே முடியலை. அவ்வளோத்துக்கு ஒரு ஹார்டாக இருந்து வழுவி வழுவி போயிட்டே இருந்து. அப்புறம் எப்படியோ மொதல் மீனை கழுவி பறக்கி எடுத்துட்டேன் பார்த்துடுங்க. குடலெல்லாம் வந்து அந்த சிசரை வச்சே கீறி எடுத்துட்டேன். ஆனால் சாதா மீனை போல் வந்து இதை டக்குன்னு பிச்சை ஒன்றா பிஞ்சு ஒன்றும் வரல பார்த்துடுங்க. ரொம்ப ஹார்டாக இருந்தா அதனால எல்லாத்துக்குமே என்னை கத்திரியை வச்சே வெட்டி பறக்கி எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாவது மீன் பார்த்தீங்கன்னாக்கி நான் விரலில் எடுக்கையில் பார்த்துடுங்க. ஆனால் நல்லா கஷ்டமாக இருந்ததுன்னா அவருக்குள்ளே யாரையும் நல்லா தரிப்பாக இருந்து அதனால் கத்தியை வச்சு எடுத்தேன். சரசரன்னு வேலை முடிஞ்சிட்டு பார்த்துருங்க. நல்லா ஈஸியாக இருந்தா எடுத்து இதையும் எல்லாத்தையும் துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டேன் பார்த்துடுங்க. இனி இனி மசாலா எல்லாம் சேர்த்து கறி வச்சிட வேண்டியதான் பார்த்துடுங்க. நான் ஷார்ட்ஸில் மீன் குழம்பு வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து என்ன மசாலா சேர்க்குறீங்க அப்படின்னு எனக்கு ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்திருந்து. அதனால் நான் அதை வந்து ஃபுல் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணலான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள் என்னென்ன மசாலா சேர்த்து தேங்காய் கூட அரைக்கணுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.